ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறீங்க? வேலைக்கு போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வேலைக்கு போயிட்டுருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்த பார்த்தேன். இந்த இடத்த பார்த்தோன்னா கொஞ்சம் ஓரம் கட்டி நிப்பாட்டிட்டேன். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், சுற்றியும் முற்றியும் காட்டுறேன் பாருங்கள். இது எப்படி இருக்குன்னு பாருங்கள், ஜம்முன்னு இருக்குங்களா? பரவாயில்ல, இடம் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. இந்த இடம் வந்து அப்படியே பார்த்து எப்படின்னு எட்டி பார்த்தேன், சரியான ஆழமாக தெரியுதுங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்க்குற சின்னதாக தான் தெரியுது, ஆனால் ஆழம் சரியான ஆழமாக இருக்குது. மீனுமே வந்து நிறையா இருக்குது. சூப்பராக இருக்குது. என்ன கொஞ்சம் குப்பை தாங்க ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் அதிகமாக போட்டு வச்சுருக்குறாங்க. தண்ணியில் வந்து குப்பை போடவே கூடாது. என்ன குப்பை, வாட்டர் can நிறையா கிடக்குது இங்கே. ஆனால் மித்தபடி வந்து பார்த்திங்கன்னா ஆலமரம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இருங்க காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா ஜம்முன்னு இருக்குது பார்த்தீங்களா? மரம் பாருங்க, சரியாக இதாக இருக்குது. இங்கே பாருங்க, உட்காந்துருக்கு. இங்கே பாருங்க, இந்த இடத்துல பார்த்தீங்க எப்படி இருக்குன்னு. இந்த உளுந்தோம்னா அவ்வளோதான். மே க தண்ணியில் பாருங்க, மேலே இருக்கிற மேகம் பாருங்க எப்படி தெரியுதுன்னு. குப்பை சொன்னேன்லங்க, இங்கே பாருங்க, இதை இந்த மாதிரி குப்பையை தான் சொன்னேன் நான். நிறையா ஆனால் வந்து நிறையா இருக்குங்க இதுக்குள்ளே. மீன், இந்த வான்கோழி, நீர் பறவை நிறையா இருக்குது. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? என்ன வெயில் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் அதிகமாக அடிக்குது. நல்லா இருக்கு. ஆனால் பார்த்தீங்களா, நான் காலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இட்லி, தோசை, வடை ரெண்டு, ஆஃப் ஆயில் இதுதான் வந்து நான் சாப்பிட்டேன் இன்றைக்கி. நான் கத்தாழக்காரனா இளவரசன் அவர் எல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு எட்டு மணிக்கே போயிட்டோம். எட்டு மணிக்கு போயிட்டு அந்த அந்த தள்ளுவண்டி கடையில் போய் சாப்பிட்டோம். சாப்பிட்டு வந்தோம். பார்த்தீங்கன்னா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டு அப்படியே வந்து அவர் இறக்கி விட்டு நான் ஆஸ்பத்திரி போகிறேங்கன்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டார். கத்தாழக்காரனுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ அவங்க தம்பிக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு போகணும்னு சொல்லிட்டு அவரும் கிளம்பிட்டார். நானும் வீட்டுக்கு போய் கொஞ்சம் நேரம் உட்காந்து பாப்பாவோட விளாண்டுட்டு இருந்தேங்க. விளாண்டுட்டு நானும் குளித்து கிளம்பி ரெடியாகி வந்துட்டு நான் வர வழியில் தான் இந்த இது பார்த்தேன். நல்லா இருந்தது. இந்த மரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது. பார்த்தீங்களா? இந்த மாதிரி இந்த மாதிரி இடம் வந்து பார்த்தீங்கன்னா வீடு பக்கத்துலேயே இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வெயில் காலத்தில் செம்மையாக இருக்குது. அங்கே ரெண்டு பசங்க வேறு குளிச்சுட்டு வேறு இருக்கிறானுங்க. அந்த இடத்துல இறங்கறதுக்கு வழி இருக்குதுங்க. ஆனால் வந்து வண்டி டூ வீலர் போக மித்த எதுவும் வராதாட்டக்குது. பசங்க வந்து மீன் பிடிச்சிட்டு விளாண்டுட்டு உட்காந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் அழகாக இருக்குங்க பார்த்தீங்களா? மேலே பாருங்க, பார்க்கறதுக்கு தான் சின்னதாக இருக்குது. இங்கே பாருங்க, பாறை பாருங்க, சும்மா லைட்டாக இது பண்ணாவே விழுந்துருவ மாட்டேங்குது, அந்த மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியுங்க. பார்த்தீங்களா? எனக்கு செல்லை பிடிச்சிருக்கு, எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருக்குது. ஏன்னா ரொம்ப இதாக இருக்குன்னு சொல்லிட்டு. டீலா மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? எடுக்கிற பாருங்க.
பார்த்தீங்கன்னா தெரியும். பார்த்தீங்களா தண்ணி நான் நின்றுருக்கிறது பாருங்கள், அந்த ஓரத்தில் தான் நின்றுட்டுருக்குறேன். கால் பாருங்க எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ம் ரொம்ப இதாக இருக்குங்களா? வேலை இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், வேலை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குதுங்க. அதனால் நேற்று போயிட்டு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இன்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா வேலை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. போயிட்டு எப்படி இருந்தாலும் ஒரு நாலஞ்சு மணி வரைக்கும் வரும். வந்தது கடைசியில் ஏதோ ஒன்று பண்ணணும். இந்த மாதிரி மரம் உங்கள் வீட்டு உங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்ததுன்னா சொல்லுங்கள். ஆனால் வந்து இந்த ஒரு மரம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக வளர்ந்து கிடக்குது. இங்கே பார்த்தீங்களா வேரெல்லாம் பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். ஆனால் இந்த மாதிரி மரம் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு ஊருக்குமே ஒவ்வொரு ஊருக்குங்கிறத விட ஒவ்வொரு ஏரியாவுக்கு இருந்தால் எப்படி இருக்குங்க. மரத்தை வந்து நிறையா நட்டு வச்சாங்கன்னா அந்த மரம் வந்து நிழல் கொஞ்சம் அதிகமாக தரும், கொஞ்சம் நல்லாயிருக்கும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சின்ன ஒரு அப்டேட். யார் யார் என்னென்ன சாப்பிட்டீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு கமெண்ட் சொல்லுங்கள்.